Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய காலை வேலைகளை தான் நான் இன்றைக்கி காமிச்சிருக்கிறேன். பசங்க ஸ்கூல் போனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க கொஞ்சம் மெர்சியாக என்னோடய வீடு இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நவர மீன் குழம்பு தாங்க. மீனை வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் வந்து அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு தேவையான புளியுமே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நான் மிஷினில் ஒரு லோடு துணியுமே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எனக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா குழம்பு ரெடி ஆகிடணும். அது மட்டும் இல்லாமல் மிஷினில் துணி துவைச்சி காயும் போட்டுடணும். ரெண்டு வேலையும் ஃபஸ்ட்டு முடிஞ்சால் தான் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். துணியும் பார்த்திங்கன்னா காஞ்சிட்ருக்கும். நான் வந்து குழம்பு அடுப்பில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சே தான் நான் ரெடி பண்ணுவேன். சிம்மில் இருக்கும் வச்சே குழம்பு வச்சிடுவேன். அது நான் என்னோடய வேலைகளெல்லாம் முடித்து போய் பார்க்கும்போது கரெக்டான லெவலில் அது இருக்குங்க. அப்படியே நான் வச்சு பழகிட்டேன். எப்படி பார்த்தாலும் நம்ம இந்த வேலைகளும் குயிக்காக முடியும், குழம்பு ரெடி ஆயிடும், துணியுமே காஞ்சி நம்மளுக்கு அந்த டைமிங்க்கு எடுத்துடலாம். அந்த மாதிரி தான் நான் எப்போவுமே பண்ணுவேன்.
எங்கள் வீட்டில்
இல்லை பார்த்தீங்கன்னா எப்போதுமே பசங்க லீவ் டைமாக இருந்துச்சுன்னா எனக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னோடய வேலைகள் எல்லாமே நான் பாதி செய்கிறேன் நான் பாதி செய்கிறேன்னு பிரித்து எடுத்துக்குவாங்க. இந்த துணி காய போடுறதா இருக்கட்டும், வீடு தூக்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா வெசல்ஸ் வாஷ் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே பசங்க கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க. சம்டைம் எனக்கு உடம்பு முடியாத டைம்லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. அதுக்கப்புறமா நானுமே பார்த்தீங்கன்னா பசங்க இந்த மாதிரி செஞ்சு பழகட்டும், வேலைகள் எல்லாமே செஞ்சு பழகுனா தான் அவங்களோட லைஃபுக்குமே அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். சம் சம்டைம் இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க, சம்டைம் நம்மளாட்டு கொஞ்சம் கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் ஹெல்ப் பண்ண தான் செய்வாங்க. அந்த மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா அக்கம் பக்கத்துலலாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் பிள்ளைங்கள வேலை செய்ய சொல்கிறீங்க, பசங்களை ஏன் இப்படி பண்ணுறீங்க, பையன்கிட்ட நீங்கள் ஏன் இந்த வேலை கொடுக்குறீங்க அப்படின்லாம் கேட்பாங்க. எனக்கு அப்படி இல்லைங்க. பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி ரெண்டு வேலைகளுமே ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருக்கணும். பசங்க இருக்கிற மாதிரி போல்ட்னஸாக பொண்ணுங்க இருக்கணும் இருக்கணும்னு மட்டும் சொல்கிறதில்ல, பசங்களுமே இந்த மாதிரி எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன்.
பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு மசாலா எல்லாம் கலக்கி கூட்டி ரெடி பண்ணி வச்சுட்டேன் நான். இதை சிம்மில் வச்சுட்டு என்னோடய வேலைகளை பார்க்க கிளம்பிடுவேன். எப்போதும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது யாருமே எனக்கு கால் பண்ண மாட்டாங்க. நான் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போதாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா எதாவது வேலை செய்யலான்னு சொல்லிட்டு அப்போ தான் ஆரம்பிப்பேன். அப்போ தான் யாராச்சும் கால் பண்ணுவாங்க. ஒன்று இவங்க கால் பண்ணுவாங்க, இல்லைன்னா என்னோடய அம்மா கால் பண்ணுவாங்க. அப்படி யாராவது ஒரு ஆச்சும் ஒரு ஆளாச்சும் கால் பண்ணிடுவாங்க. நானுமே பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சிகிட்ருந்தேன் அப்படின்னாக்கா ப்ளூடூத் போட்டுகிட்டே அப்படியே வேலை ஓடிடும். அவங்களும் ஃபோன் பேசிகிட்டு இருந்த மாதிரி இருக்கும், என்னோடய வேலையுமே அப்படியே முடிஞ்சிடும். எனக்கு டயர்டான மாதிரி ஃபீலாகவும் இருக்காது. இது நான் இப்போ தூங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய தூக்கமே அப்படியே ஸ்பாயில் ஆயிரும். வேறு என்ன பண்ண, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த பூ உருளி வச்சுருக்க ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. ரொம்ப ஸ்டாண்டர்டாக அழகாக இருக்குது.
நான் வந்து அதை வாங்கும்போது எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்தோடு தான் வாங்கினேன். ரொம்ப ஸ்டெடியாக ஸ்டாண்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. எவ்வளோ வெயிட் வச்சாலும், அதாவது பெரிய உருளி அந்த மாதிரி வச்சா கூட, நான் வந்து இப்போதைக்கு சின்ன உருளி தான் வச்சுருக்கிறேன். ஃப்யூச்சரில் பெரிய உருளி வாங்கி பூ போட்டு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் நான் இது வாங்கினேன். அது வச்சாலுமே கொஞ்சம் பெரிய உருளியாக வச்சாலுமே அது நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அதோடு சேர்த்து நிக்கிக்குமே நான் வந்து குக்கரில் சாதம் வச்சுட்டேன். அவனுக்குமே அதை வச்சு முடிச்சிட்டோன்னா நம்ம வேலையும் முடிஞ்சதும் அவனுக்குமே சாப்பாடு வச்சிடலான்னு சொல்லிட்டு அவனுக்குமே குக்கரில் வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா வீடுமே தூத்து க்ளீன் ஆகிடுச்சு, துணியும் காய போட்டாச்சு, குழம்புமே ரெடி ஆகிடுச்சு. இனி நம்மளுக்கு பார்த்திங்கன்னா பாத்திரம் மட்டும்தான் கழுவ வேண்டிய வேலை. கிச்சனுமே தூத்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா பாத்திரத்தை கழுவி கழுவிட்டால் முடிஞ்சுது, அவ்வளோதான் நம்மளோட வேலைகள் முடிஞ்சுது. இப்படி தாங்க நான் எப்போவுமே காலையில் என்னோடய வேலைகளை ஆரம்பிப்பேன். பிரித்து, அதாவது நானே ஒரு ஷெட்யூல் மாதிரி போட்டுக்குவேன். ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சிடணும், அப்புறம் தான் அடுத்து இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷெட்யூல் போட்டு தான் நான் வேலை பார்ப்பேன். காலையிலேயே துணியை துவைச்சி போட்டோன்னா நம்ம எல்லா வேலையும் முடித்து சாப்பிட்டு எடுத்து மத்தியானத்துக்கு மேலே பார்த்திங்கன்னா துணி எடுத்து மடிச்சிடவே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு துணியும் காஞ்சிரும். நம்மளுக்கு குழம்பு பார்த்திங்கனாலே தெரியும் இப்போ உங்களுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இனி நான் என்னோடய பாத்திரங்களெல்லாம் கழுவி முடிக்கும்போது குழம்பு கரெக்டாக ரெடி ஆயிரும். இப்போ எல்லா அடுக்களை எல்லாமே ஒதுக்கி எடுத்து நான் வந்து பாத்திரத்தை கழுவ ஆரம்பிச்சிட்டேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒன் ஹவருக்குள்ளாடி இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிருங்க. இதே இது பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை இல்லைன்னா திங்கக்கிழமை அப்படின்னா பார்த்திங்கன்னா தான் எனக்கு ரொம்பவே வேலைகள் இருக்கும். ஏன்னா நம்ம மறுநாள் பூஜை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜை ரூம் க்ளீன் பண்ணுறதா இருக்கட்டும், வீடுக்கு மாப் போடுறதா இருக்கட்டும், பூ வாங்கி கட்டுறது, இல்லைன்னா விளக்கு பூச வேண்டிய நேரங்கள் இருக்கும். அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த நேரங்கள் தான் எனக்கு வந்து கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக அந்த மாதிரி இருக்கும். மற்றபடி உள்ள நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் செட் பண்ணி இந்த டைமிங்குள்ளாடி நம்ம வேலையை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேலையை பார்ப்பேன். இப்படி நம்ம பிளானிங் பண்ணி வேலை பார்க்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் ஃபீலாக இருக்கும். இல்லைன்னா நம்ம வேறு ஏதாவது ஒர்க் பண்ணுறதா இருந்தால் கூட அதை பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா என்னோடய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி ஏதாவது ரீல்ஸ் எடுக்கிறது, இல்லைன்னா வீடியோஸ்க்கு இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்போ தான் நான் பண்ணுவேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நிக்கிக்கும் சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு, மீன் குழம்புமே ரெடி ஆகிடுச்சு. ரெண்டுமே இறக்கி எடுத்துட்டேன். அடுப்பு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தனால அதையுமே க்ளீன் பண்ணி நீட்டாக்கிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்ட் எல்லாமே எடுத்து க கழுவ போட்டுட்டேன். அதுக்கு முன்னாடி ஸ்டவ்வையும் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நல்லா சோப் போட்டு நல்லா க்ளீனாக தேய்ச்சி எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். நான் எப்போதும் பார்த்திங்கன்னா ஒன்று நைட்டு இல்லைன்னா இந்த மாதிரி மத்தியான வேலைகள் முடிஞ்சதுமே அப்படி க்ளீன் பண்ணி எடுத்துருவேன். மோஸ்ட்லி மீன் குழம்பு வச்சா மத்தியானமே நான் வந்து குழம்பு இறக்குனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பண்ணுறது வழக்கம். சம்டைம் மறந்துடுவேன், மற்ற நாட்களில் நான் இந்த மாதிரி கரெக்டாக பண்ணிடுவேன்.
எனக்கு எப்போதும் பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், அது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மட்டும் இல்லைங்க, எனக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே சிங்கும் வந்து ட்ரையாக இருக்கணும். எந்த பாத்திரம் இருந்தாலும் உடனுக்குடனே கழுவி எடுத்து அதை ட்ரையாக போடுறது தான் எனக்கு பிடிக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நான் மத்தியான நேரங்களில் வந்து பாத்திரம் சிங்கில் கிடக்க அலோவ் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா அதை வந்து நம்ம ட்ரை க கழுவி போட்டுட்டோம் அப்படின்னா அந்த மத்தியானம் அடிக்கிற வெயிலில் வந்து அந்த சிங்க் வந்து ரொம்பவே ட்ரையாக இருக்கும். ஈரப்பதம் இல்லாமல் இருந்தாலே கிச்சன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ அது மட்டும் இல்லாமல் அந்த பழ அதாவது மாம்பழ சீசன் அந்த மாதிரி டைம்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈச்சி தொந்தரவு ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த நேரங்களில் நம்மளும் இப்படி சிங்கில் வந்து ஈரப்பதத்தோடு போட்டிருந்தோன்னா ஈச்சி தொந்தரவு ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஈயாக இருக்கட்டும், இந்த கொச்சி சின்ன சின்ன ஈ சொல்லுவாங்க, அது வந்து நாங்கள் கொச்சி ஈச்சின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஈ தொந்தரவும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். அது வந்து நம்ம சாப்பாடு நம்ம எத் சாப்பாடு வச்சுருக்கத சுற்றி சுற்றி வரும். அது வந்து நம்மளுக்கு அந்தளவு ஹெல்த்தி கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவு கிச்சனில் வந்து நம்ம வந்து ஈரப்பத தன்மை அதிகமாக வராத அளவுக்கு நம்ம இதை சிங்கை வந்து ட்ரையாக வச்சுக்கிட்டோம்னாலே போதும். தொந்தரவு பூச்சி தொந்தரவு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய வேலைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளவும் முடிஞ்சுது. இனி பார்த்தீங்கன்னா நிக்கிக்கு சாப்பாடும் கொடுத்துட்டு நானுமே சாப்பிட வேண்டியதான். இவ்வளோ தான் என்னோடய வேலைகள். கிட்டத்தட்ட இப்போவுமே பார்த்தீங்கன்னா துணி எல்லாமே ட்ரை ஆகிருக்கும், காஞ்சிருக்கும். எடுத்து நம்ம மடித்து வைக்க வேண்டியது இவ்வளோ தான் வேலை. ஒரு குட்டி டிப்ஸுங்க, இந்த மாதிரி ஒரு பத்தி இருக்கும், நம்ம ஊதுபத்தி மாதிரியே தான் இருக்கும். உங்கள் ஏரியாக்குள்ளே கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது வந்து பத்து ரூபா தான் ஒரு பாக்கெட்டு. நம்ம வீட்டுகளில் வந்து அதிகமாக இந்த ஈ தொந்தரவு கொசு தொந்தரவு இருக்குது அப்படின்னாக்கா இந்த பத்தி ஒன்று வாங்கினீங்கன்னா இந்த பத்தி ஸ்மெல் பார்த்திங்கன்னா ஒரு ஆயுர்வேதிக் ஸ்மெல் மாதிரி தான் இருக்கும். எப்படி சொல்கிறது, ஆயுர்வேதா மருந்துகளில் இருக்கிற ஸ்மெல் மாதிரி தான் இருக்கும். கொசுவாக இருக்கட்டும் ஈயாக இருக்கட்டும் ரொம்பவே இந்த அஃபெக்ட் ஆகுது இந்த ஸ்மெல்லுக்கு. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த பழங்களில் ஈர மொய்கிற அந்த ஈ இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் சம்டைம் நம்ம வீட்டுகளில் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் இந்த பத்தி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்ச துணிகளை ஓரளவு காஞ்ச துணிகளை எடுத்து வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் காய வேண்டியது இருக்குது. நான் நானும் சாப்பிட்டுட்டு நிக்கியும் சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. நானும் அந்த துணிகளை எடுத்து மறுபடியும் மடித்து எடுத்து வச்சிடுவேன். பார்த்திங்கன்னா என்னோடய வேலைகள் காலை வேலைகள் இவ்வளோ தாங்க. நிக்கிக்கும் சாப்பாடு எடுத்து ஆற வச்சுருக்கேன். நிக்கிக்கு சாப்பாடு ஆறுனதுமே பார்த்திங்கன்னா அவனுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு நானுமே சாப்பிட வேண்டியது தான். சேரில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு லோடு காய போட்ட துணி ஏற்கனவே இருக்குது. எனக்கு பிடிக்காத வேலைன்னா இது ஒன்று தான், துணி மடக்கி வைக்கிறது.
இனி அந்த துணியும் சேரும்போது இன்னும் ஜாஸ்தியாயிரும். அதனால் கண்டிப்பாக துணியுமே மடித்து எடுத்து வச்சிடணும். இல்லைன்னா இதுக்கு மேலே ஒரு வேலையாட்டு தலைபாரமாக வந்து முடிஞ்சிடும். எல்லா வேலையுமே முடிச்சுட்டு ஓரளவு ரிலீஃப் ஆகிட்டு நிக்கிக்குமே சாப்பாடும் வச்சு முடிச்சிட்டேன். சாப்பாடு வச்சு முடிச்சுட்டு நானுமே சாப்பிட கிளம்பிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய்.